நான் வெட்கி தலைகுனிகிறேன். நிர்மலா சீதாராமன் வந்து தமிழகத்தினுடைய தமிழ்நாட்டின் பிரதிநிதி என்று சொல்லுவதை வெட்கி தலைகுனிகிறேன். அந்த அம்மாவால ஒரு துரும்பு தமிழ்நாட்டுக்கு செய்ய முடிஞ்சதா? ஒரு துரும்பு, ஒரு ரூபாய் அந்த அம்மாவால தமிழ்நாட்டுக்கு லாபம் கிடைத்திருக்குமா?
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அம்பேத்கர் மதம் மாறினார்ல, நீங்க ஏன் மதம் மாறல?
அதத்தான் சொன்னார். ஏன் மதம் மாறல? நான் மதம் மாறல. என்னை இன்றைக்கு யாவனாவது சூத்திரன் என்று சொன்னால் அவன் புடனியில் அடிக்கக்கூடிய தைரியத்தை தந்தை பெரியாரும் அம்பேத்கரும் அண்ணா பேரறிஞர் அண்ணா கலைஞரங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
இல்ல, இந்து மதம் வேண்டாம்னு வெளியேறிட்டாரு அம்பேத்கர்.
நான் ரொம்ப தெளிவா சொல்றேன் சார்,
உங்களுக்கு பிடிக்கல நீங்களும் வெளியேறலாமே, அதுக்கான வாய்ப்பு இருக்கே.
அப்படி இல்லை. தந்தை பெரியாரை பின்பற்றுகிறவன் நான்.
கோவையிலிருந்து கிடைக்கும் வருவாயை செலவு செய்வது பற்றி கொங்கு நாடே முடிவு செய்யட்டும் என.
இந்திய இறையாண்மைக்கு எதிராக நிர்மலா சீதாராமன் இப்படி பேசுறாங்க. கொங்கு நாடுன்னு ஒண்ணு கிடையாது. இல்லாத ஒரு நாட்டை தமிழ்நாடுங்கிற ஒரு நாடு இருக்கு.
சரி சரி, கொங்கு மண்டலம்னு வச்சுக்கோங்க.
கொங்கு நாடுங்கிறதோ கொங்கு மண்டலம்ங்கிறதோ சாதிய ஆதிக்கத்தின் அடிப்படையில் சாதிய இந்துக்களை உசுப்பேற்றி விட்டு
மாநிலங்கள் என்பது இந்தியாவின் அங்கம் அப்படின்னு சொல்றாங்க.
இந்தியா என்கிற நாடே இல்லையே.
இல்ல, இன்னைக்கு இருக்குல்ல,
இன்னைக்கு இல்ல சார். இந்தியா என்பது நாடல்ல. அமெரிக்காவை போல ஒருங்கிணைக்கப்பட்ட மாநிலங்களினுடைய ஒன்றியம் தானே தவிர நாடு அல்ல. இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு.
அந்த யூனியனுக்குள்ள தானே பீகார் இருக்கு, உத்தரப்பிரதேசம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
எக்ஸாக்ட்லி. இன்னைக்கு ஒரு லிஸ்ட் வந்திருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியால ஒரு லிஸ்ட் வந்திருக்கு. இடி எங்கெங்கெல்லாம் ரைடு போச்சோ, இடி எந்தெந்த கம்பெனிக்கெல்லாம் ரைடு போச்சோ அந்த கம்பெனி எல்லாம் அடுத்த வாரம் subsequent to the raid பாஜகவுக்கு தேர்தல் நிதி கொடுத்திருக்காங்க.
எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலமா பாஜக மட்டும்தான் நிதி வாங்கினாங்களா?
எல்லோரும் வாங்கினார்கள், எல்லோரும் வாங்கினார்கள்.
காங்கிரஸ் வாங்கினாங்க, திமுக வாங்கினாங்க. திமுக கூட்டணி உடையும், அங்கிருந்தும் வெளியேறுவாங்க கட்சிகள் அப்படின்னு எடப்பாடி சொல்லியிருக்காரு.
அவருக்கு இப்போது நிறைய கனவுகள் வருகிறது. வேலை இல்லை, படுத்து நன்றாக உறங்குகிறார்.
minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுகவின் செய்தி தொடர்பு இணை செயலாளர் திரு tamilan prasanna அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபமாக ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சில பேட்டிகள் கொடுத்திருக்காங்க ஊடகங்களுக்கு. அதில் திராவிட மாடல் அதை குறித்து விமர்சித்து பேசியிருந்தாங்க. பிரிவினையை தூண்டுகிறது திராவிட மாடல், ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்து மத எதிர்ப்பு, சில ஜாதிகள் எதிர்ப்பு, பிரிவினை சிந்தனை போன்றவற்றை தூண்டுவதுதான் திராவிட மாடல். தேசத்துக்கு எதிராக மக்களை பேச வைப்பது, வெறுப்புணர்வை தூண்டி கலவரங்களை ஏற்படுத்துவதுதான் அதன் முக்கிய அம்சங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
நிர்மலா சீதாராமன் வந்து எப்பவுமே வந்து இந்த பிரிவினைவாதத்தினுடைய ஒட்டுமொத்த அடையாளம் நிர்மலா சீதாராமன். பிரிவினைவாதம் என்பது எப்படின்னா, அவங்க சொல்ற மாதிரி தேச பிரிவினையோ மொழி பிரிவினையோ அதெல்லாம் இல்லை. பிறப்பின் அடிப்படையில் பிரிவு இருக்கிறது என்கிற நம்புகிற ஒரு உயர் வர்ணத்தில் பிறந்தவர் தான் நிர்மலா சீதாராமன்.
அதான் சொல்றாங்க, சில ஜாதிகள் எதிர்ப்பு.
ஆமா, நீங்கள் பல ஜாதிகளை தீண்டத்தகாதவன் என்றும் ஒடுக்கப்பட்டவன் என்றும் அடிமை என்றும் சூத்திரன் என்றும் வைப்பாட்டியின் மகன் என்றும் வேசியின் மகன் என்றும் எங்களுக்கு பார்ப்பனனுக்கு பணிபுரிவதற்காகத்தான் நீங்கள் எல்லோரும் படைக்கப்பட்டீர்கள் என்கிற மனு தர்மத்தை அவர் ஏற்றுக்கொண்ட அடிப்படையில் அதை இந்த காலத்தில் திணித்தார் என்றால் எதிர்க்கத்தான் செய்வார்கள். அப்படி எதிர்ப்பது அவர்களுக்கு வலிக்கிறது. ஆகவே அவர் இப்போது அப்படி பேசுகிறார்.
இல்ல, இப்ப அப்படிலாம் திணிக்க முடியுமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக ஐஐஎம்லையும் ஐஐடிலையும் எத்தனை பிற்படுத்தப்பட்ட சாதிய இந்துக்கள் பணியில இருக்காங்கன்னு சொல்லுங்க.
திணிக்கிறாங்களா?
சமீபத்துல நிர்மலா சீதாராமனை ஒட்டி அமைச்சரவையில வந்து ஒரு முடிவெடுத்தாங்களே, தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து ஃபில்லப் ஆகாத பேக்லாக் வாக்கன்சியை வந்து உயர் சாதியினரை கொண்டு நிரப்பலாம்ங்கிற பிரிவினைவாதம் யார் பேசினது?
இல்ல, தமிழ்நாட்டின் ரெப்ரசன்டேட்டிவ்ஸா இருக்கிற ரெண்டு அமைச்சர்கள், ஒன்றியத்துல ரெண்டு அமைச்சர்கள், ஒண்ணு நிர்மலா சீதாராமன், அவங்க இங்கதான் தமிழ்நாடு நான் பிறந்த ஊர் பிறந்த மாநிலம்னு சொல்றாங்க. அதே போல இணை அமைச்சராக இருக்கிற எல் முருகன்.
வெட்கி தலைகுனிகிறேன். நிர்மலா சீதாராமன் வந்து தமிழகத்தினுடைய தமிழ்நாட்டின் பிரதிநிதி என்று சொல்லுவதை வெட்கி தலைகுனிகிறேன். அந்த அம்மாவால ஒரு துரும்பு தமிழ்நாட்டுக்கு செய்ய முடிஞ்சதா? ஒரு துரும்பு, ஒரு ரூபாய் அந்த அம்மாவால தமிழ்நாட்டுக்கு லாபம் கிடைத்திருக்குமா? தமிழ்நாட்டிலே படித்து தமிழ்நாட்டிலே வளர்ந்து பக்கத்துல இருக்கிற மாநிலத்துக்கு திருமணம் செய்து கொண்டு போனாரே தவிர இந்த மண்ணில் அவரால் ஒத்த ரூபாய் இந்த மண்ணுக்கு பிரயோஜனம் உண்டா?
இல்ல, தூத்துக்குடி மழை வெள்ளத்தின் போது வந்து பார்வையிட்டாங்க, ஒன்றிய அரசு மனிதாபிமானத்தோடு தான் செயல்படுது அப்படின்னு எம்பி டிஆர் பாலுவே சொன்னாரே.
சீனி சர்க்கரை என்று ஏட்டில் எழுதி நக்கினால் இனிக்குமா? நீங்க வரலாம், பார்க்கலாம், போகலாம். ஒரு ரூபாய் கொடுத்தாங்களா? நீங்க கருணை உள்ளத்தோடு தாய் உள்ளத்தோடு எங்க போனீங்க? பெருமாள் சந்நிதிக்கு போயிட்டு அவளே சொல்றா, அவளை அந்த பக்கம் தள்ளி வச்சுட்டு சுத்தம் பண்ணி வைங்கோ, பெருமாள் போறதுக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் பேசினாலே தவிர சாதாரண பிச்சை பெருமாள்கள் வாழ்வதற்கு நீங்கள் என்ன செய்தீர்கள்? அதுதான் எங்களுடைய கேள்வி. சார், டிஆர் பாலு அமைச்சராக இருந்தார் சார், மரியாதைக்குரிய டிஆர் பாலு அவர்கள் அமைச்சராக இருந்தார். இன்னைக்கு நீங்க சென்னையில தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் தங்க நாற்கர சாலை இருக்கா இல்லையா? அதை செய்தது மரியாதைக்குரிய அமைச்சர் டிஆர் பாலு. கப்பல் போக்குவரத்து துறை, எண்ணூர் துறைமுகம், சிதம்பரம் துறைமுகம், கடலூர் துறைமுகம், தூத்துக்குடி துறைமுகம் கொண்டு வரப்பட்டது அண்ணன் டிஆர் பாலு அவர்களா. அமைச்சரா இருந்தாங்க, தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள், தமிழகத்தினுடைய பிரதிநிதிகளாக முயன்றார்கள். அண்ணன் ஆ ராசா இருந்தார். எல்லோருக்கும் கடைக்கோடிவனுக்கும் தொலைபேசி கிடைக்கப்பட்டது. நீங்க தமிழ்நாட்டின் பிரதிநிதிங்கிறீங்க, ஒரு ரூபாய் இந்த திட்டம்லாம் வேண்டாம், ஒரு ரூபாய் போனீங்கல்ல, வெள்ளம் பாதிச்ச பகுதியை பார்த்தீங்கல்ல, உள்ளபடியே நீங்கள் தமிழகத்தின் பிரதிநிதியாக தமிழ்நாட்டில் பிறந்த பெண்மணியாக இருந்திருந்தால் நீங்கள் குறைந்தபட்சம், இது ஏன் என்னுடைய ஓன் பாக்கெட்ல இருந்து நான் கொடுக்கிறேன், நான் செலவு பண்ணிருக்கேன் சார். அந்த சென்னை வெள்ளத்துக்கு என்னுடைய சொந்த பணத்தை நான் செலவு செய்திருக்கிறேன். மக்கள் கஷ்டப்பட்டாங்க, துன்பப்படுகிற போது அவர்கள் பக்கத்தில் இருக்கிறவன் தான் சமூகத்தின் பார்வையாளர். நிர்மலா சீதாராமன் என்ன பண்ணாங்க? பிம்பிளிக்கா பிலாப்பி தான்
இல்ல, அவங்க ஒரு நோக்கத்தை சொல்றாங்க, ஜாதி மத பேதமற்ற சூழலை உருவாக்க வேண்டும், அதற்கு முரணாக ஒரு கட்சியை ஒரு குடும்பம் மட்டுமே கட்டுப்படுத்தி ஆட்சியிலும் இருக்கும் நிலையை அறவே மாற்றுவது பாஜகவின் நோக்கம்.
சார். சாதி மதம் அற்ற சமூகத்தை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்றீங்கல்ல, இந்து மட்டும்தான் மதமா? இஸ்லாமியன், கிறிஸ்தவன், சீக்கியன், பர்ஷி இதெல்லாம் மதம் இல்லையா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டவர் தானே நீங்கள். மனு தர்மத்தை கொண்டு, மனு தர்மம் இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சாசனம் கிடையாது. மனு தர்மம் என்பது இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சாசனம் கிடையாது. புரட்சியாளர் பாபா சாஹேப் அவர்கள் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் உழைத்து கண்ணீர் சிந்தி, ரத்தம் சிந்தி, வியர்வை சிந்தி உலகத்தில் இருக்கிற எல்லா கருத்துக்களையும் எடுத்து இந்தியாவிற்கு ஏற்றவாறு செதுக்கி அதை கொண்டு வந்தவர் புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள். அவர் கொண்டு வந்த அந்த சட்டம் தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். உலகத்திலேயே எழுதப்பட்ட மிகப்பெரிய சட்டம் இந்திய அரசியலமைப்பு சட்டம். அந்த சட்டத்தின் அடிப்படையிலே தான் சொல்ல முடியும். India is a secular country, மதச்சார்பற்ற நாடு. நீங்கள் யாரு? நிர்மலா சீதாராமன் சார்ந்திருக்கிற பாஜக சொல்லுகிறது, நீங்கள் மதச்சார்பற்ற நாட்டை உருவாக்க வேண்டும் என்று. மதச்சார்பற்ற நாடு என்று என்ன சொன்னால் என்ன? தொப்பி வைத்து தாடி வைத்திருந்தால் நீ வந்து மோடிக்கு வாக்களிக்காவிட்டால் பாகிஸ்தானுக்கு போய் என்று பாஜகவின் எம்பிக்கள் பேசவில்லையா? எம்பிக்கள் பேசவில்லையா? அசாமிலே அடைக்கப்பட்டிருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு என்ன பதில்? மணிப்பூரில் இடிக்கப்பட்ட தேவாலயங்களுக்கு என்ன பதில்? இங்கே வாழக்கூடிய மக்களினுடைய சிறுபான்மையின மக்களுடைய உரிமைகளை நசித்து அபுல் கலாம் ஆசாத் பெயரில் இருக்கிற அந்த ஸ்காலர்ஷிப்பை நிப்பாட்டி அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்கள், இஸ்லாமிய பெண் மக்கள் படிப்பதை தடுத்து நிறுத்தியது பாஜகவா இல்லையா? அப்ப இது எல்லாத்தையும் பண்ணுவீங்க. சாதி ரீதியாக பொருளாதார இடஒதுக்கீடை கொண்டு வந்து ஏற்கனவே தின்று கொழுத்து உண்டு கொழுத்து இருக்கிறவனை மீண்டும் எல்லா இடங்களிலும் உட்கார வைப்பீர்கள். இன்னும் உயர்கல்விகளில் ஐஐஎம், ஐஐடில தான் வந்து பேக்லாக் வேகன்சி வந்து எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷனை கேன்சல் பண்ணுவோம்னு கொண்டு வருவீங்க. இந்து மதம் மட்டும்தான் என்னுடைய மதம். நான் சார், நான் பிறப்பால் ஒரு இந்து, tamilan prasanna பிறப்பால் ஒரு இந்து, என் சான்றிதழ் அப்படித்தான் சொல்லுகிறது. நான் இன்றைக்கும் இந்து தான், ஆனால் நான் இந்துவாக சாக மாட்டேன். புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னார், நான் இந்துவாக சாக மாட்டேன் என்று. ஏன் சொன்னார்? எதற்கு சொன்னார்? அன்றைக்கு நேரடியாக சொன்னார்கள். இன்றைக்கு சட்டத்தை மறைமுகமாக பயன்படுத்தி எங்கள் தலைகளில் சூத்திரப்பட்டம் கட்டுகிறார்கள்.
அம்பேத்கர் மதம் மாறினார்ல, நீங்க ஏன் மதம் மாறல?
அதைத்தான் சொன்னார். ஏன் மதம் மாறின? நான் மதம் மாறல, நான் போராடிக்கிட்டு இருக்கேன், நான் சண்டை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னை இன்றைக்கு யாவனாவது சூத்திரன் என்று சொன்னால் அவன் புடனியில் அடிக்கக்கூடிய தைரியத்தை தந்தை பெரியாரும் அம்பேத்கரும் அண்ணா பேரறிஞர் அண்ணா கலைஞரங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள்.
இல்ல, இந்து மதம் வேண்டாம்னு வெளியேறிட்டாரு அம்பேத்கர்.
நான் ரொம்ப தெளிவா சொல்றேன் சார்,
உங்களுக்கு பிடிக்கல நீங்களும் வெளியேறலாமே, அதுக்கான வாய்ப்பு இருக்கு.
அப்படி இல்லை. தந்தை பெரியாரை பின்பற்றுகிறவன் நான், தந்தை பெரியாரை பின்பற்றுகிறவன் நான். அம்பேத்கர் மதம் மாற வேண்டும் என்று சொன்னபோது தந்தை பெரியார் சொன்னார், நீங்கள் செய்வது தவறு, அந்த மதத்திற்குள்ளே இருந்து நீங்கள் சண்டை செய்ய வேண்டும். நீங்கள் புத்த மதம் கூட இந்து மதத்தினுடைய ஒரு வடிவம் தான். நீங்கள் மதம் மாற வேண்டும் என்றால் இஸ்லாத்துக்கு மாறுங்கள் என்று தந்தை பெரியார் அம்பேத்கருக்கு கடிதம் எழுதினார். நீங்கள் அந்த இடத்துல யோசித்து பார்க்க வேண்டும். என்னை இவன் யார் சூத்திரன் என்று சொல்வதற்கு, என்னை யார் இவன் அடிமை என்று சொல்வதற்கு, என்னை யார் வேசி மகன் என்று சொல்வதற்கு? சாதியின் ரீதியில் பிறப்பு இருக்கிறது, உயர் வர்ணம் இருக்கிறது, நால் வர்ணம் இருக்கிறது என்று நம்புவது நிர்மலா சீதாராமன் கும்பல்.
இல்ல, ஒரு குடும்பம் மட்டுமே கட்டுப்படுத்தி ஆட்சியிலும் இருக்கும் நிலைன்னு சொல்றாங்கல்ல.
ஒரு குடும்பம் ஆதிக்கம்னா எந்த குடும்பம் சார்? நாங்கள் அவரை தலைவராக ஏற்றுக்கொண்டோம்.
கலைஞர் குடும்பம்.
எங்களுக்கு சார், எங்களுக்கு யார் தலைவராக வர வேண்டும் என்பதை நிர்மலா சீதாராமன் முடிவு செய்ய முடியாது. எங்களுக்கு யார் தலைவராக வர வேண்டும் என்பதை நாங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். திமுகவில் யார் தலைவராக வர வேண்டும் என்பதை திமுகவினர் தான் கவலைப்பட வேண்டுமே தவிர நிர்மலா சீதாராமன் கவலைப்பட வேண்டியதில்லை. நிர்மலா சீதாராமன் கட்சியில் வந்து குடும்பம் அல்ல, இந்த மண்ணுக்கு எதிரான, இந்தியாவிற்கு எதிரான, மகாத்மா காந்தி என்கிற மாபெரும் மனிதனை, அகிம்சா மூர்த்தியை கொன்று குவித்த சித்தாந்தத்தை ஒட்டிய RSS முடிவு செய்கிறது யார் தலைமை பொறுப்புக்கு வர வேண்டும் என்பது. அவர்கள் அடிமைகளாக பயன்படுத்துகிறார்கள். அந்த அடிமைத்தனம் என்பது ஹிந்து, ஹிந்தி, ஹிந்து ராஷ்டிரா என்று அவர்கள் பேசுகிறார்கள். நாங்கள் தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்று மற்றொரு முழக்கத்தை வைக்கிறோம். எங்களை பார்த்தால் அவர்களுக்கு எரிச்சலாகத்தான் இருக்கும்.
மத்திய அரசு நிதி ஒதுக்கவே இல்லை, கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறது ஒரு புரிதல் இல்லாம பேசுறாங்க அப்படின்ற அந்த டேட்டாவும் அவங்க கொடுத்துருக்குறாங்க.
அப்பட்டமான பொய். நீங்க வந்து அந்த பேட்டியில வந்து கடந்த ஆட்சியில் எந்த நிதிக்குழு என்ன சொன்னதோ அதை 100% நிறைவேற்றுகிறேன்னு சொல்றாங்க.
ஆமா,
ஒரு நிதியமைச்சர் பொய் பேசுறாங்க. ஏன் அப்படின்னா, நீங்க மன்மோகன் சிங் ஆட்சி காலம், முதலாவது மோடியின் ஆட்சி காலம், இரண்டாவது ஆட்சி காலம், இந்த மூணை பகுப்பாய்வு செஞ்சீங்கன்னா நிதி ஆயோக் என்பது கிடையாது. அப்போ திட்டக்குழு தான். திட்டக்குழு எந்தெந்த மாநிலங்கள் குடும்ப கட்டுப்பாடு, வரி விதிப்பு, இந்த வரைமுறைகளில் வரி விதிப்பை யார் அதிகம் செலுத்துகிறார்களோ அந்த மாநிலத்திற்கான ப்ரொபோர்ஷனேட் ஷேர் என்று சொல்லி அவர்கள் கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த பாஜக அரசு, குறிப்பாக நிர்மலா சீதாராமன் பொறுப்பேற்றதற்கு பிறகு ஒரு சட்ட திருத்தம் வருகிறது. இந்த திட்டக்குழுவை கலைத்துவிட்டு நிதி ஆயோக்கை கொண்டு வந்து நிதி ஆயோக்கையும் கூட அத்தாரிட்டியாக வைக்காமல் ஒரு சின்ன அலுவலகமாக மாற்றி, அந்த அலுவலகம் கூட ஒப்புதல் நிதியமைச்சரிடமிருந்து பெற வேண்டும் என்று மாற்றி, மக்கள் தொகையின் அடிப்படையில் தான் நிதி பகிர்வு என்கிற ஒரு அயோக்கியத்தனத்தை கொண்டு வந்தது இந்த பாஜக. இதையே அவங்க பேச மாட்டேங்கிறாங்க. இது சட்டமா நிறைவேறி இருக்கு, அதை ஆதரிச்சது பாஜக. மக்கள் தொகையின் அடிப்படையில் நிதி பகிர்வுன்னு கொண்டு வந்தது தமிழ்நாடு. ஐந்தாண்டு திட்டங்களின் அடிப்படையில் 8வது ஐந்தாண்டு திட்டம், 9வது ஐந்தாண்டு திட்டம், 10வது ஐந்தாண்டு திட்டங்களின் அடிப்படையில் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி நமக்கு இருவர், நாம் இருவர், நமக்கு இருவர் என்று சொல்லி, நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்று சொல்லி, நாமே குழந்தைகள் நமக்கு ஏன் குழந்தைகள் என்கிற பல வடிவங்களில் குடும்ப கட்டுப்பாட்டை ஊக்குவித்து மத்திய அரசினுடைய திட்டங்களை நடைமுறைப்படுத்தி மக்கள் தொகையை கட்டுக்குள் வைத்திருக்கிறோம். ஆனால் உத்தரப்பிரதேசம் அப்படி அல்ல.
மத்திய பிரதேசம் அப்படி அல்ல. அவர்கள் அந்த திட்டங்களை ஒழுங்காக செயல்படுத்தாங்க.
இல்ல, அந்த சரியான வாதத்தை எடுத்து வைக்க முடியாதுன்றாங்க. அது சரியான வாதமா இருக்காது.
நிச்சயமாக. ஏன் என்று சொன்னால் அதனால் பலன் பெறக்கூடியவர்கள் இவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்கள், இவர்கள் ஆளக்கூடிய மாநிலங்கள். மற்ற மாநிலங்கள் எல்லோரும் நான் சார் நீங்க வந்து நார்த் அண்ட் சவுத் ரெண்டையும் பிரிச்சு பாருங்க. கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு, தெலுங்கானா இப்படி பிரிக்கிற போது இந்த மாநிலங்களினுடைய குடும்ப கட்டுப்பாட்டினுடைய நிலை என்ன?
இல்ல, மற்றவர்களுக்கு கொடுக்க கூடாது அப்படிங்கிற வாதமே சரியில்லை.
கண்டிப்பா சார், சட்டத்தை மதிக்கிறவனுக்கு தானே சட்டம், சமமானவர்களுக்கு தானே சமமானவர்கள். ஈக்குவல் அமாங் the equals, இதான கான்ஸ்டிடியூஷன். நான் சமமா உங்களை நடத்துறேன், நீங்க என்னை சமமா நடத்தலாம். ஆனா நீங்க என்னை சமமா நடத்த மாட்டீங்க, ஆனா நான் உங்களை சமமா நடத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்க.
இல்ல, இந்த வாதத்தையும் அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. கோவையிலிருந்து கிடைக்கும் வருவாயை செலவு செய்வது பற்றி கொங்கு நாடே முடிவு செய்யட்டும் என சொல்லலாமே.
நீங்க இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசுறாங்க. இந்திய இறையாண்மைக்கு எதிராக நிர்மலா சீதாராமன் இப்படி பேசுறாங்க. கொங்கு நாடுன்னு ஒண்ணு கிடையாது, கொங்கு நாடுன்னு ஒண்ணு கிடையாது. இல்லாத ஒரு நாட்டை, தமிழ்நாடுங்கிற ஒரு நாடு இருக்கு.
சரி, கொங்கு மண்டலம்னு வச்சுக்கோங்க.
கொங்கு நாடுங்கிறதோ கொங்கு மண்டலம்ங்கிறதோ சாதிய ஆதிக்கத்தின் அடிப்படையில் சாதிய இந்துக்களை உசுப்பேற்றி விட்டு அதன் மூலம் பலனடைகிற ஒரு அயோக்கியத்தனத்தை ஒரு மத்திய அமைச்சர் செய்கிறார்.
சரி, அவங்க அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அந்த வாதத்தை எப்படி பாக்குறீங்க? இப்ப மேற்கு மண்டலத்திலிருந்து அதிகமான வருவாய் வருது அப்படின்னா அது அங்க மட்டுமே தமிழ்நாடு அரசு செலவு செய்யறாங்களா?
இல்ல சார், இப்ப என்னுடைய மாநிலம் என்னுடைய நிதி பகிர்வு, இது வந்து நீங்க இந்த வாதத்தை யாரு வந்து பேசுவாங்கன்னா மாநில சுயாட்சி குறித்தான புரிதல் இல்லதான் முட்டாள்கள் தான் பேசுவார்கள். உத்தரப்பிரதேசத்துல இருந்து எங்களுக்கு வருமானம் வரல, உத்தரப்பிரதேசத்துல இருந்து மத்திய அரசுக்கும் வருமானம் போகல. உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற பல நூறு கோடி பேர்களுக்கு நாங்க தான் வேலை வாய்ப்பு கொடுக்குறோம். பல கோடி பேர்கள் டெய்லி வந்து சென்ட்ரல்ல இறங்குற அவனுக்கு நாங்க தான் வேலை வாய்ப்பு கொடுக்குறோம், அவனுக்கு நாங்க தான் சாப்பாடு கொடுக்குறோம், அவனுக்கு நாங்க தான் ஷெல்டர் கொடுக்குறோம். அவனையும் இங்க வச்சு வரியையும் அதிகமா கொடுக்கிற ஒரு மாநிலத்திற்கு நீ 1 ரூபாய் கொடுத்தேன்னா உனக்கு 29 காசு. ஆனா அவங்க ஒண்ணுமே கொடுக்கலைனாலும் நான் 2.5 ரூபாய் 2.75 ரூபாய் கொடுப்பேன்னு சொல்ற விஷயம் இருக்கு இல்லையா? அதை ஏன் ஏத்துக்க முடியும்? என் உழைப்பை சுரண்டி சட்டத்தை மதிக்காத, வரியை ஒழுங்காக செலுத்தாத ஒரு மாநிலத்திற்கு என் நிதியை நீங்கள் பகிர்ந்து கொடுக்கிறீர்கள் என்றால் அண்ணா அதைத்தான் சொன்னார், ரொம்ப தெளிவா சொன்னார். மாநில சுயாட்சி என்பது வரி விதிப்பு குறித்தானதல்ல. என்னுடைய மாநிலத்தில் பற்றி எரிகிற தீயை மேட்டுக்குடியில் இருக்கிற பண்ணையார் பார்த்தான் என்றால் அங்கே ஏதோ புகைகிறதே என்றுதான் சொல்லுவான். ஆனால் பக்கத்து வீட்டுக்காரன் தான் குடிசை பற்றி எரிகிறது, அதை உடனடியாக அணைக்க வேண்டும், தண்ணீர் கொண்டு வா என்பான். என் மாநிலத்தினுடைய நிர்வாகத்தை எப்படி சீரமைக்க வேண்டும், எப்படி வரி பகிர்வை கொண்டு வர வேண்டும் என்பது மாநில முதலமைச்சருக்கு தான் தெரியுமே தவிர மத்திய நிதியமைச்சருக்கு தெரியாது என்று அண்ணா சொன்னார்.
மாநிலங்கள் என்பது இந்தியாவின் அங்கம் அப்படின்னு சொல்றாங்க.
இந்தியா என்கிற நாடே இல்லையே
இல்ல, இன்னைக்கு இருக்குல்ல.
இன்னைக்கு. இல்ல சார், இந்தியா என்பது நாடல்ல.
It's a union of states. அமெரிக்காவை போல ஒருங்கிணைக்கப்பட்ட மாநிலங்களினுடைய ஒன்றியம் தானே தவிர நாடு அல்ல. India is not India, Bharat, that is India shall be the union of states அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு.
அந்த யூனியனுக்குள்ள தானே பீகார் இருக்கு, உத்தரப்பிரதேசம் இருக்கு, எல்லாம் இருக்கு.
எக்ஸாக்ட்லி. என்னிடத்தில் நான் வரி கட்டவில்லை என்றால் ஜிஎஸ்டி வருது இல்ல, ஏன் ஊபிக்கு போக மாட்டேங்குது? நான் என் மாநிலத்தை நிர்வாகம் பண்றேன். என் மாநிலத்துல வரி வருவாய், இந்த ஆண்டு பட்ஜெட்ல வரி வருவாய்க்கான வருமானங்களை நீங்கள் பட்டியலிட்டு பாருங்க. வணிக வரியில் எவ்வளவு நாங்கள் நிதி 1,43,000 கோடி வரி வருவாய் செய்திருக்கிறோம். ஏன் ஊபி செய்யல? பத்திரப்பதிவின் மூலம் கிட்டத்தட்ட 50,000 கோடியை நாங்கள் உற்பத்தி செய்திருக்கிறோம். ஏன் அதை ஊபி செய்யல? ஸ்டேட் ஜிஎஸ்டி மூலம் 76,000 கோடியை நாங்கள் உற்பத்தி செய்திருக்கிறோம். ஏன் அதை ஊபி செய்யல? இப்படி எல்லாம் நாங்கள் சட்டத்தை,
இல்ல அதான் இப்ப ஸ்டேட் ஜிஎஸ்டி வந்து 100% மாநில அரசுக்கு தான் போகுது.
ஆமா
சென்ட்ரல் ஜிஎஸ்டில இருந்து அது வந்து மத்திய அரசுக்கானது. ஆனா அதுல இருந்து 41% மாநிலத்துக்கு தான் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க.
எங்களுக்கு தரமாட்டேங்கிறீங்களே. நான் திரும்பவும் அதைத்தான் சார் சொல்றேன். நீங்க கொடுக்குறீங்க, எந்த அடிப்படையில் பகிர்கிறீர்கள்? ஒரு தாய் அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான்னா, 5 பிள்ளைங்க இருக்கா அப்படின்னா 5 பிள்ளைகள், இப்ப ஒண்ணு இல்லை, இப்ப நான் வந்து ஒரு சின்ன தப்பு பண்றேன், எங்க அம்மா என்ன சொல்லுவாங்க, உனக்கு நீங்க நைட்டு சாப்பாடு இல்லை போடா அப்படிம்பாங்க. நீங்க நைட்டு உனக்கு சாப்பாடு இல்லை போடாம்பாங்க. அம்மா பசிக்குதுமா, நீ தப்பு பண்ணிருக்க, உனக்கு சாப்பாடு கிடையாது. அந்த தவறை நான் சரி செய்கிற போது அம்மா மடியில உட்கார வச்சு சாப்பாடு கொடுப்பா. ஊபி இன்னைக்கு அப்படிதான் பண்ணுது, பீகார் அப்படிதான் பண்ணுது, மத்திய பிரதேசம் அப்படிதான் பண்ணுது, பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் இப்படிதான் பண்றாங்க. ஆனால் வரி செலுத்தாதவர்களை இடியை அனுப்பி பாஜகவிற்கு நிதி சேர்க்கிற ஒரு பொறுப்பில் தான் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இருக்கிறார். இன்னைக்கு ஒரு லிஸ்ட் வந்திருக்கு, இன்னைக்கு சோசியல் மீடியால ஒரு லிஸ்ட் வந்திருக்கு. இடி எங்கெங்கெல்லாம் ரைடு போச்சோ, இடி எந்தெந்த கம்பெனிக்கெல்லாம் ரைடு போச்சோ அந்த கம்பெனி எல்லாம் அடுத்த வாரம் subsequent to the raid பாஜகவுக்கு தேர்தல் நிதி கொடுத்திருக்காங்க. எலெக்ஷன் பாண்ட் சப்மிட் பண்ணிருக்காங்க. கோடிக்கணக்கான ரூபாய், கிட்டத்தட்ட 6500 கோடிக்கு மேல் நிதி குமிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி? இடியை வச்சு. இடி போன அடுத்த ஒரு வாரத்தில் இவ்வளவு அயோக்கியத்தனங்கள் நடந்திருக்கிறது என்று சொன்னால் இதை நீங்க எப்படி பாப்பீங்க? இத நிர்மலா சீதாராமன் தானே அதற்கு அமைச்சர், நிர்மலா சீதாராமன் தானே பொருளாதாரத்திற்கான துறை அமைச்சர். அப்ப எதை வைத்து இவர்கள் இந்த இயக்கத்தை வளர்க்கிறார்கள்? ஜனநாயகத்தை படுகொலை செய்கிற இவர்கள் சமத்துவம் குறித்தோ இந்தியா குறித்தோ பேசுவதற்கு தகுதியற்றவர்கள்.
எலக்டோரல் பாண்ட்ஸ் மூலமா பாஜக மட்டும்தான் நிதி வாங்கினாங்களா?
எல்லோரும் வாங்கினார்கள், எல்லோரும் வாங்கினார்கள்.
காங்கிரஸ் வாங்கினாங்க, திமுக வாங்கினாங்க.
நாங்க யாரும் இடி அனுப்பல, சிபிஐ அனுப்பல, என்போர்ஸ்மெண்ட் அனுப்பல. பட்டியல் வந்திருக்கிறது பாஜக குறித்து. பாஜக தான் இடி போன அடுத்த வாரம் பாஜக அக்கௌண்ட்ல கோடிக்கணக்கான ரூபாய்கள் வந்திருக்கிறது. இந்த பணத்தை நீங்கள் எப்படி பார்ப்பீர்கள்? இதை நீங்கள் எப்படி எடுப்பீங்க? ஒரு சாதாரண ஜனநாயகத்தினுடைய பார்வையாளனா இதை எப்படி எடுப்பீங்க? Abrupt misconduct and miscorruption of the democracy.
இது யாரின் தலைமையில்? நிர்மலா சீதாராமன் தலைமையில். ஒரு IRS officer கடிதம் எழுதினாரு, யாராவது அதை பேசணுமா? நிர்மலா சீதாராமன் தொடர்ந்து அச்சுறுத்தி கொண்டே இருக்கிறார். நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்களில் போய் நீங்க ரைடு பண்ணுங்கிறாங்க, எனக்கு அழுத்தம் வருகிறதுங்கிறாங்க. அவரை நீங்க என்ன பண்ணீங்க? காரணமே இல்லாமல் ஓய்வு பெறுவதற்கு ஒரு நாளைக்கு முன்பு அவரை நீங்க சஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க. இது அயோக்கியத்தனம் இல்லையா? உச்ச நீதிமன்றம் பல வழக்குகள்ல சொல்லியிருக்கு, ரிட்டையர்ட் ஆகிற ஒரு நாளைக்கு முன்னாடி யாரையும் சஸ்பெண்ட் பண்ணாதீங்க. அதனால் வரைக்கும் உங்களுக்கு தெரியலையா? ஏன் கடைசி நாள்ல சஸ்பெண்ட் பண்றீங்கன்னா, ஒரு கடிதத்தை ஜனாதிபதிக்கு எழுதினார், அப்பட்டமா எழுதினார், ஒரு அதிகாரி எழுதுறார். அதற்கு என்ன பதில்? யோக்கியன் வரா சொம்பெடுத்து உள்ள வையுங்கிற மாதிரி நிர்மலா சீதாராமன் வருகிறார், சொம்பை எடுத்து உள்ளே வையுங்கள் என்பதுதான் இன்றைய புது பழமொழி.
பாஜக தரப்புல இருந்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டீங்க. இப்ப அதிமுக கேள்வி கேட்கிறாங்க, அரசின் கடன் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு, திமுக என்ன செய்ய போறாங்க?
ஆட்சி குறித்தோ கடன் குறித்தோ பேசுவதற்கெல்லாம் அவர்களுக்கு தகுதி இல்லை. திமுக ஆட்சி 2011 விட்டு போறப்ப கடன் பாத்தீங்கன்னா 1.15 லட்சம் கோடி. இந்த பத்தாண்டுகளில் 5 மடங்கு அதிகமாகி ஏறக்குறைய 6 லட்சம் கோடி கடன். -4.8 GDP, தமிழகத்தினுடைய GDP -4.8. தொழில் முதலீட்டுல 17வது இடம், தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பில் 19வது இடம். நாங்கள் ஓராண்டு ஆட்சி மாறியது. தொழில் முதலீட்டில் 2வது இடம், தொழில் ஊக்குவிப்பில் 1வது இடம். தி மாஸ்டர்ஸ் SMA MSME வந்து the master of the ஸ்டேட்னு மத்திய அரசு விருது கொடுக்குது. அதை விட முக்கியம், -4.8 இருக்கிற அந்த GDP +8.19 நாங்க மாத்தி இருக்கோம். +8.19.
அதான் சார்,
நான் முடிச்சிடறேன். நீங்க 50 ரூபா சம்பாதிக்கிறவன் 50 ரூபா கடன் வாங்கினாதான் பிரச்சனை. 5 லட்சம் ரூபா சம்பாதிக்கிறவன் 50,000 ரூபா கடன் வாங்குறான்னா கட்டக்கூடிய இடத்தில் இருக்கிறோம். நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்கலா இந்த கடன் ஏன் வாங்குனீங்க அப்படின்னா, நீங்கள் கஜானாவை காலி செய்து விட்டு போயிருக்கிறீர்கள். அதை நிரப்புவதற்கும் தொழில் முதலீட்டை ஊக்குவிப்பதற்கும் நீங்க இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் நான் சொன்னது கிடையாது, மத்திய அரசாங்கம் சொன்னது. தனிநபர் வருமானம், இந்தியாவே தனிநபர் வருமானம் வந்து கீழே போய்கிட்டு இருக்கிறப்ப தமிழ்நாடு உயர்த்தி இருக்கிறது. பணவீக்கம் வந்து இந்திய அளவுல 6.19% சார். பணவீக்கத்த மதிப்பை கட்டுப்படுத்திய ஒரே மாநிலம் தமிழ்நாடு 3.17%. இந்த தடவை 3.19%. இதை எப்படி சாத்தியப்படுத்தி இருக்கிறோம்?
அதிமுக கடன் வாங்கிட்டாங்க, கடன்ல வச்சுட்டு போயிட்டாங்கன்னு சொல்றீங்க இல்லையா? திமுக ஆண்ட 3 வருஷத்துல 3 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்களா, அதையும் சொல்லுங்கன்றாங்க.
நான் அதைத்தான் சொல்றேனே, அது பிரச்சனை இல்லை சார்.
எடப்பாடி கேக்குறாரு, அப்ப ஆட்சி முடியிறப்ப 5 லட்சம் கோடி ஆயிடுமே கடன்.
நீங்க இல்ல, நாங்க அப்படி இல்லை. கடந்த ஆண்டு சொன்னோம், மூலதன செலவை குறைத்திருக்கிறோம், இந்த ஆண்டு குறைத்து வேண்டியது. ஆனால் 1 லட்சம் கோடி ரூபாய் எங்களுக்கு எக்ஸஸ் ஃபண்ட். என்ன அப்படின்னா, மத்திய அரசினுடைய அழுத்தத்தின் காரணமாக மின்சார வாரியத்திற்கு கட்ட வேண்டிய 18,000 கோடி நாம் கட்ட வேண்டிய இடத்துல இருக்கிறோம்.
அதே போல மாநிலங்களுக்கான நீட்டிப்பு தொகையான GST நீட்டிப்புக்கு ஒரு 20,000 கோடி வர வேண்டியிருந்துச்சு. ஏறக்குறைய இது ரெண்டுமே சேர்த்து 38,000 கோடி. அது மட்டுமல்ல, ஃபிளட் அஃபெக்டட் ஏரியாஸ் அதுல ஒரு 4,000 கோடி நமக்கு செலவு. அதை போலவே இந்த மத்திய அரசிலிருந்து வரக்கூடிய பகிர்வுகளிலிருந்து வரக்கூடிய மொத்தத்தையும் சேர்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 68,000 கோடி ரூபாய் நமக்கு இந்த வருஷம் எக்ஸஸ் லாஸ். இந்த இன்கமெண்ட்டை மத்திய அரசு கொடுக்கிற போது அதை சரி செய்து இந்த மாநிலத்தின் நிர்வாகத்தை நடத்துகிற பொறுப்பு இருக்குல்ல. நீங்க கடன் வாங்கினீங்க, ஆனா எல்லாம் மைனஸ்ல இருந்துச்சு. நாங்கள் கடன் வாங்கினோம், அதை அடைக்கக்கூடிய தெம்பும் திராணியும் எங்களுக்கு இருக்கிறது. எக்ஸஸ் வருமானம் போன தடவை காட்டினோம், இந்த தடவை 1 லட்சம் கோடி எக்ஸஸ் வருமானம் வர வேண்டியது எதிர்பாராத சூழல்களின் காரணமாக 68,000 கோடியாக குறைந்திருக்கிறது. ஆனால் தொழில் முதலீடு வந்து கொண்டிருக்கிறது, வேலை வாய்ப்பு பெருகி இருக்கிறது, தனிநபர் வருமானம் உயர்ந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்தியாவில் இன்றைக்கு முதல் மாநிலம் எது என்று கேட்டால் தொழில் முதலீட்டில் மத்திய அரசு சொல்லுகிறது தமிழ்நாடு என்று. அப்ப அந்த அடிப்படையில் வருகிற முதலீட்டை கடனை அடைக்க எங்களுக்கு தெரியும். எடப்பாடியை போல சுயபுத்தி இல்லாமல் நாங்கள் இல்லை.
கூட்டணி பேச்சுவார்த்தைகள் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. திமுக கூட்டணி உடையும், அங்கிருந்தும் வெளியேறுவாங்க கட்சிகள் அப்படின்னு எடப்பாடி சொல்லியிருக்காரு.
அவருக்கு இப்போது நிறைய கனவுகள் வருகிறது. வேலை இல்லை, படுத்து நன்றாக உறங்குகிறார். உறங்குகிற போது வருகிற கனவுகளில் அப்படித்தான் வரும். ஏனென்றால் இந்த குசேலன் படத்துல வடிவேலு தான் உண்மையான கதாநாயகனா இருப்பார். அவர் வந்து முடிவெட்டுகிற கடை வைத்திருப்பார். எங்க போனாலும் ஆட்டோல ஏற்றி கொண்டாந்து முடி வெட்டிட்டு அனுப்பிச்சு விடுவாங்க. ஏன் நான் வந்து கோயிலுக்கு போறேன்டா அப்படின்னா இங்க தானே முடி வெட்டிட்டு இருந்தா பாரு முருகன் படம் இருக்கு அப்படின்னு சந்தனத்தை பூசி அனுப்புவாங்க. அந்த மாதிரி அவ்வை சண்முகம் சாலையில நீங்களே ஒரு பேப்பரை லெட்டர் ஹெட்ல எடுத்துட்டு போனீங்கன்னா வாங்க கூட்டணிக்குன்னு உங்களை உள்ள கூட்டு போய் கையெழுத்து வாங்கி அனுப்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு தான் இன்றைக்கு அதிமுக இருக்கிறதே தவிர அவர்கள் இல்லாததை பேசி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு என்ன வருத்தம்னா, நம்முடைய மரியாதைக்குரிய பழனிசாமி சொன்னார், இப்போதுதான் நாங்கள் சுயபுத்தியோடு சிந்திக்கிறோம் என்று. சுயபுத்தியோடு சிந்திப்பதற்கு தான் நாங்கள் கூட்டணியை விட்டு வெளியே வந்தோம் என்று சொன்னார். என் வருத்தம் எல்லாம் என்னவென்றால், இப்போது 4.5 ஆண்டு காலம் நீங்கள் முதலமைச்சராக இருந்தபோது சுயபுத்தி இல்லாமல் இந்த நாட்டை ஆண்டிருக்கிறீர்கள். பாஜகவினுடைய ஏப்பை சாப்பைகளுக்காக இந்த நாட்டினுடைய உரிமைகளை பறிகொடுத்திருக்கிறீர்கள் என்பதுதானே உண்மை.
சரி, அதனாலதானே அவரை மக்கள் தேர்தலை தோக்கடிச்சிட்டாங்க.
ஆமா, அது குறித்து அவர் பேசுவதற்கு தகுதி இல்லையே. அதுக்கப்புறம் பேசுறதுக்கே தகுதி இல்லையே. பாஜக செய்த எல்லா இன ஒழிப்புகளுக்கும் சேர்த்து உடனிருந்து மக்களை துன்பத்தில் துயரத்தில் ஆழ்த்திய இணை குற்றவாளி அதிமுக. பாஜக செய்த எல்லா குற்றங்களினுடைய இணை குற்றவாளி அதிமுக.
பாஜகவோட கூட்டணியில இருந்தோம், திமுகவும் இருந்திருக்கிறாங்களே.
நாங்க தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். நாங்க இருந்தப்ப 370 வரல, ராமர் கோயில் வரல, பொது சிவில் சட்டம் வரல, இதெல்லாம் காமன் அஜெண்டால இருந்துச்சு. நாங்கள் தடுத்து நிறுத்தினோம். நாங்கள் தடுத்து நிறுத்தினோம். உங்களால தடுக்க முடிஞ்சதா? இது எல்லாம் வந்துருச்சு.
அதிமுக தடுக்க முடியுமா அதை?
கண்டிப்பா நாங்க தடுத்து நிறுத்தினோம்ல. நாங்கள் பாஜகவோடு கூட்டணியில் இருந்த காலத்தில் இதை தடுத்து நிறுத்தினோம்.
ஏன் அவங்களால செய்ய முடியல? எல்லாவற்றையும் அடகு வைத்து விட்டு தன் நாற்காலியை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த நாட்டையே, நாட்டு மக்களுக்கு துரோகம் விளைவித்தார்கள், அவ்வளவுதான். ஆக அவர்கள் எங்கள் கூட்டணி குறித்தான கேள்வி, அண்ணன் தம்பிகளாக, உறவின் மக்களாக ஒரே நோக்கத்தில் இந்தியாவை காப்பாற்ற வேண்டும், இந்தியாவின் இறையாண்மையை காப்பாற்ற வேண்டும், இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்ற வேண்டும், இந்தியாவின் முகமான வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற அந்த அந்த புனிதமான முகத்தை உலகத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அந்த போராட்டத்தில் போராளிகளாக எங்கள் கூட்டணியினர் கைகோர்த்திருக்கிறார்கள். முதல் கட்ட பேச்சுவார்த்தை முடிந்து விட்டது. அடுத்தடுத்து அவர்களுக்கு எந்த தொகுதி என்ற ஒரு அறிவிக்கை இன்னும் ஒரு வாரத்தில் வர இருக்கிறது. அதற்கு அடுத்த வாரத்தில் வேட்பாளர் அறிவிக்க போகிறோம். இன்னொரு கட்சி நாங்கள் தான் இந்தியாவை மூன்றாவது முறையும் ஆளப்போகிறோம், 400க்கு 400 மேல் சீட்டெல்லாம் வாங்க போகிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்கள் தமிழ்நாட்டில் கதவையும் திறந்து வைத்திருக்கிறோம், கூட கண்ணாடி ஜன்னலையும் திறந்து வைக்கிறோம் என்கிறார்கள். பூட்டி இருந்தால்தான் வீடு, பூட்டி இருந்தால்தான் வீடு, திறந்திருந்தால் அதற்கு பெயர் உங்களுக்கே தெரியும்.
நன்றி.
நன்றி.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.